இன்றைய மன்னா. இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான நபர். வேத வசனங்கள். மத்தேயு ஒன்று இருபத்து மூன்று. இதோ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றெடுப்பாள், அவர்கள் அவருடைய பெயரை இம்மானுயேல் என்று அழைப்பார்கள். இம்மானுயேல் என்பதற்கு தேவன் நம்மோடு என்று அர்த்தமாம். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. இதோ யுகத்தின் முழுநிறைவு வரை சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். வேதாகமத்தின் ஒவ்வொரு புத்தகத்திலும் நாம் மையக் கருத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மத்தேயுவின் மையக் கருத்து கிறிஸ்து இயேசுவாக யெகோவா இரட்சகர் மற்றும் இம்மானுயேல் தேவன் நம்மோடு ராஜாவாக ஞானஸ்நானம் கொடுப்பவராக ஒளியாக போதகராக குணப்படுத்துபவராக மன்னிப்பவராக மணவாளனாக மேய்ப்பராக நண்பராக ஞானமாக ஓய்வாக பெரிய ஆலயமாக உண்மையான தாவீதாக ஓய்வு நாளின் ஆண்டவராக பெரிய யோனாவாக பெரிய சாலமனாக விதைப்பவராக விதையாக உணவளிப்பவராக அப்பமாக மேசையின் கீழ் உள்ள துணிக்கைகளாக கிறிஸ்துவாக ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாக சபைக்கான பாறையாக சபையை கட்டுபவராக இராஜ்ஜியத்தின் நிறுவனராக தற்போதைய மோசேயாக தற்போதைய எலியாவாக மூலைக்கு தலையாக கர்த்தராக உயிர்த்தெழுந்த ஒருவராக அதிகாரம் உள்ளவராக உயிர்த்தெழுதலில் தம் மக்களுக்கு எப்போதும் இருப்பவராக இருக்கிறார். யோவானைக் காட்டிலும் மத்தேயு புத்தகத்தில் கிறிஸ்து எவ்வளவு ஐசுவரியமானவராக இருக்கிறார். இயேசுவாகவும் இம்மானுவேலாகவும் அவர் நமக்கு மற்றுமொரு முப்பத்து மூன்று பொருட்களாக இருக்கிறார். நாம் அவரை அனுபவித்து மகிழ்ந்து அவரில் பங்கு கொள்ள வேண்டும். இயற்கையான நிலையில் அல்ல, உயிர்த்தெழுதலில் இந்த எல்லா அம்சங்களிலும் நாம் அவரை அனுபவமாக்க வேண்டும். அவர் எப்போதும் இருக்கிற ஒருவர். மத்தேயு தேவன் நம்மோடிருக்கிறார் என்று தொடங்கி இதோ யுகத்தின் முடிவு வரை எல்லா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று முடிகிறது. இது எவ்வளவு அற்புதமானதாக இருக்கிறது. ஆமென்.